நீங்கள் ஆபத்து நாளிலே அவரை நோக்கி கூப்பிடுகிற குணமுடையவர்களா இருக்கணும். அவரை நோக்கி கூப்பிடணும். நீங்கள் மனுஷனை ஆபத்துல கூப்பிட்டா வருவதில்லை தேவன். நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனை உங்களுடைய ஆபத்துல கூப்பிட்டா வருவதில்லை. உங்களுடைய நண்பனை உதவிக்கு ஆபத்துல கூப்பிட்டா வருவதில்லை. தேவனை நோக்கி கூப்பிடணும். தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆபத்துல உங்களுக்கு அவர் அனுகூலமாய் இருக்கிறார், உங்களை ரட்சிக்கிறார். அந்த இடுக்கணிலிருந்து விசாலத்துல கொண்டு வந்து உங்களை வைக்கிறார். அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுக்கிற அந்த உறுதி, வாக்குத்தத்தம், வாக்குறுதியை கொடுக்கிறார். இது வேதாகமத்தின் வாக்குறுதி. வேதம் சொல்லுகிறது, இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வேதத்தில் உள்ள ஒரு வசனமும் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட இந்த வேதாகமம் கொடுக்கிற வாக்குத்தத்தம் உங்களுக்கு தேவன் உங்களுக்கு வசனத்தை அனுப்பி அவர் கட்டாயமாக உங்களை, உங்களுடைய காயத்தை, உங்களுடைய மன வேதனையை, உடைந்து போன வாழ்க்கையை, நோய்வாய்ப்பட்ட வாழ்க்கையை குணமாக்கி, கடன்பட்ட வாழ்க்கையை குணமாக்கி அவர் அழிவிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மீட்டுக் கொள்வார். கட்டாயமாக, கட்டாயமாக இந்த மாதம் தேவன் அதை உங்களுக்கு செய்யதான் போகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று மாத்திரமே, என் தேவனை நோக்கி, என் இயேசுவே, என் கர்த்தாவே, இந்த அழிவிலிருந்து, இந்த ஆபத்திலிருந்து என்னை ரட்சியும் என்று சொல்லி முழங்கால் படி.